பேசலாம். சல்மா, சபாநாயகர் தேர்தலுக்கு போட்டி, துணை சபாநாயகர் கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி, தனக்கு உரிமைக்காக ஒரு போட்டி. இன்னைக்கு இந்த ஐடியாலஜியோட அரசியலமைப்பு சட்டத்தை வைத்துக்கொண்டு நமது 40 எம்பிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து போனவர்கள் பதவியேற்றது, அவர்கள் வைத்த முழக்கங்கள், இது என்ன மாதிரியான ஒரு மெசேஜை சொல்றீங்க நீங்க?
இப்போ இவர் பேசுகிறப்போ அந்த மரபு, நம்முடைய மரபுல வந்து இத்தனை ஆண்டு காலமாக துணை சபாநாயகர் வந்து எதிர்க்கட்சிகளுக்கு வழங்கப்பட்டது. கடந்த 2019 இருந்து இவங்க ஆட்சியில் இருந்தப்போ தான் அதை ஒழிச்சு கட்டினாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸ் ஆண்டப்பவும் சரி, எதிர்க்கட்சியாக பாஜகவுக்கு அந்த துணை சபாநாயகர் பதவியை கொடுத்துருக்காங்க. வாஜ்பாய் காலத்தில் கூட காங்கிரஸ்க்கு சையது அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மரபை வந்து கடைபிடிக்கிறதுக்காக தான் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதை பிச்சை அப்படிங்கிறது போல், உரிமையை கேட்கும் பொழுது கூட பிச்சை அப்படிங்கிறது போல தான் இவங்க வந்து பேசுகிறாங்க. அந்த ஆணவம், எங்களுக்கு நம்பர்ஸ் இருக்குங்கிற ஒரு ஆணவம் இருக்கு இல்லையா, அந்த கனவுலையே இன்னும் இருக்காங்க. இது பெரும்பான்மை கிடையாது. அவங்களுடைய ஆட்சி எந்த நேரமும் கவிழக்கூடிய, யாரோ ரெண்டு கட்சியில் வந்து நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடும் கொடுத்துருக்கிற ஆதரவுல தான் இன்னைக்கு அந்த கட்சி நின்றுகிட்டு இருக்கு, இன்னைக்கு ஆட்சி நிலைச்சிக்கிட்டு இருக்கு. அது எந்த நேரமும் இன்னைக்கு 240 ஒன்றுல 240 இல்லை இவங்க வந்து எந்த நேரமும் வந்து இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து அதிகாரமிக்கதாக மாறுச்சுன்னா, அந்த ஆணவத்தோடு நடந்துக்கிட்டாங்கன்னா, சந்திரபாபு நாயுடு இதே போல் நம்பிக்கை 2019 நம்பிக்கையில்லா தீர்மானம் 2000 ஒரு சமயம் நம்ம 18 கொண்டு வந்தார்.
யூபிஏ 1 and 2 கூட கூட்டணி ஆட்சி தான்.
அதே போல் ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது, அதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாங்கள் நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து 240 அவங்களுக்குன்னா இப்போ 237 இந்தியா கூட்டணிக்கு இருக்குது. அப்போ எந்த நேரத்துலையும் ஆட்சியை மாற்றுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. இவங்களுக்கு வந்து அந்த மரபை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து நீங்கள் வந்து காலையில் 11:50 வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. நெகோசியேஷன் தான். நீங்கள் கேட்குறாரு ராகுல் காந்தி, அது கார்கே மொழியாக கேட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க, ஒரு பதில் இல்லை. ஏன்னா போன ஆட்சியை போலவே இந்த முறையும் கடத்திடணும், இந்த 5 வருஷம் சும்மா துணை சபாநாயகர் இல்லாமையே ஆட்சியை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மனநிலையில் அவங்க இருக்காங்க. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக இருந்த மரபை மீறி இருக்காங்க. இன்னைக்கு மிக வலுவாக ஒரு எதிர்க்கட்சி அமைஞ்சிருக்கு. அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த உரிமையை மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதைத்தான் எங்களுடைய அத்தனை எம்பிக்களும் இன்னைக்கு அதை தான் இன்னைக்கு முன்னிட்டு எல்லாருமே சேர்ந்து இந்த முடிவு எடுத்து 11:50க்கு அது போய் கொடிக்குன்னில் சுரேஷ் வந்து இது பண்ணுறார், நாமினேஷன் தாக்கல் பண்ணுறார். இதில் என்ன அப்படின்னா, இது வந்து ஜெயிக்க போகிறோமா தோக்க போகிறோமா அது வேற. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஓம் பிர்லா வந்து என்னென்ன பண்ணியிருக்காருங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சுப்பாங்க. ஒரு கட்சி சார்பாக அவர் நடந்து கொண்ட முறை கடந்த 5 ஆண்டுகளை டிசம்பரில் 146 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்க வந்து சில சட்டங்களை வந்து நிறைவேற்றுறார். அவர் ராகுல் காந்திக்கு இல்லை ஒரு சார்பாக நடந்துக்கிறது கொஞ்சம் கூட.
அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிறத தானே செஞ்சாரு அப்படின்னு தானே கேட்கிறார் வரதராஜன்.
மஹுவா மொய்த்ரா வந்து தொடர்ச்சி அதானியை பற்றி பேசுகிறாங்கன்றக்காக அவருக்கு தகுதி நீக்கம் செய்கிறாங்க. சூரத்தில் வந்து ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்த மறு நிமிடமே அவருடைய பதவியை பறிக்கிறார். வந்து எல்லாமே அவங்க வந்து அந்த சமயத்துல தான் வந்து தனியாருக்கு வன பாதுகாப்பு சட்டத்தை வந்து நிறைவேற்றி சட்டத்தை திருத்தி கொடுக்குறாங்க.
அப்போ தான் பல்வேறு விதமான சட்டங்கள் நிறைவேற்றப்படுது. அதாவது இத்தனை எம்பிக்கள் இருந்தவங்களை வெளியேற்றி தன்னிச்சையாக சில முடிவுகளை அவங்க எடுக்கிறாங்க. மணிப்பூர் விஷயத்தை பேச சொல்கிறப்ப கூட அதையும் கூட அவங்க பேசுறதுக்கு தயாரில்லை. அப்போ ஒரு சார்பாக ஒரு கட்சி சார்பாக மரபுகளை மீறி மறுபடியும் நடக்கிறதுக்கு அதே போல் ஒரு சபாநாயகரை தேர்ந்தெடுத்து இந்த இத்தனை பேர் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க இல்லையா, 237 பேர் இன்னைக்கு எதிர்கட்சியில் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து சரிபாதி அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு, மக்களை பாதுகாப்பதற்கு, மக்களுக்கான சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு சரிபாதி பேர் உள்ளே போயிருக்காங்க. அப்போ அவங்க மரபை காப்பாற்றணும்னு நினைக்க மாட்டாங்களா? அதற்காக போராட மாட்டாங்களா? அதற்காக குரல் கொடுக்க மாட்டாங்களா? அதை தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு துணை சபாநாயகரை கொண்டு வருவதற்கு கூட, கொடுக்கறதுக்கு கூட, மரபை காப்பாற்றுவதற்கு கூட மனசில்லாதவர் தான் எமர்ஜென்சி பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ரொம்ப விசித்திரமா இருக்கு இல்லையா? எமர்ஜென்சியை பற்றி பேசுறீங்கன்னா அது தவறுன்னு சொல்லி ராகுல் காந்தி வச்சுக்கிட்டாரு, இந்திரா காந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்டாங்க, அது பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஆனால் இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உள்ளுக்குள்ள உங்களுடைய அதிகாரத்தை எப்படி மிகையாக பயன்படுத்த முடியும்?
ஜனநாயகத்தின் கூறுகளை வந்து மதிப்பதனாலதான் நாங்க வந்து எதிர்க்கட்சி தலைவரோட பேசணும், கார்கேவோட பேசணுமே அப்படின்னு
ஜனநாயகத்தை பேசுனீங்க, முடிவு என்ன சொன்னீங்க? 12 மணி வரைக்கும் ஒரு டைம் கொடுத்துட்டு தான் அவங்க ஒரு பதிலும் இல்லை அப்படிங்கிறதுக்காக 11:50க்கு வந்து போய் நாமினேஷன் தாக்கல் பண்ண வேண்டிய கட்டாயத்தை நீங்கள் தான் உருவாக்குறீங்க. நீங்கள் விட்டு கொடுக்க மனசு இல்லை, தன்னிச்சையாக இன்னும் வந்து அவங்களுக்கு அந்த ஆணவ அடங்கலை. நம்ம வந்து இன்னும் பெரும்பான்மையாக இருக்கோம், போன முறை மாதிரி நம்ம நினச்சதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க. ஏன்னா இந்த சபாநாயகர் தேர்தலில் அவங்க விட்டு கொடுக்காதது காரணம் வந்து இன்னும் அவங்களுக்கு பயம் கூடவே இருந்துக்கிட்டு, ஒரு பக்கம் ஆணவம் இருந்தாலும் கூட ஒரு பக்கம் பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. வந்து எந்த நேரத்தில் யார் காலை வாரி விடுவாங்க அப்படிங்கிறதும் தெரியலை. அதனால அந்த ஒரு பயம் இருக்குது. சந்திரபாபு நாயுடு இதை வந்து கேட்டு வாங்குவார்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் வந்து பின்வாங்கினதுக்கான காரணம் புரியலை. அவர் வந்து ரெண்டு காரணம் சொல்கிறார். வந்துட்டு நான் வந்து என்னுடைய மாநிலத்துடைய உரிமைகளை காப்பாற்றுவேன், நிதியை வாங்குவேன் அப்படின்னு சொல்லி. கடந்த ஆண்டு என்ன நடந்தது? தென் மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் அத்தனை பேர் போய் போராட்டம் நடத்துனாங்க டெல்லியில். எதுக்கு? நிதியை கொடுக்கலன்னு சொல்லி. போன முறை நடந்தது ஒரு வருஷத்துக்குள்ளே இப்போ மாற்றம் வந்துருமா பாஜகவுடைய ஆட்சி முறையில்? இல்லை அவங்களுடைய மனநிலையில தான் மாற்ற முடியுமா? இல்லை அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொடுக்க போகிறாங்களா நிதியை? அப்போ மற்ற மாநிலங்கள்லாம் கைகட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குமா? எல்லா மாநிலத்துக்கு இப்போ எங்கள் மாநிலத்துலேருந்து 40 எம்பிக்கள் போயிருக்காங்க. ஒரு மாநிலத்துக்கு மட்டும் நீங்கள் தனியாக ஸ்பெஷலாக கிராண்டு கொடுப்பீங்க, பணம் கொடுப்பீங்க அப்படின்னா நாங்கள்லாம் சும்மா உட்காந்துருப்பாங்களா?
நான் அந்த இடத்துக்கு தான் வரேன். 40 எம்பிக்கள் வந்து, அதாவது தேர்தல் முடிவுகள் வந்த நாளிலிருந்து சமூக வலைதளங்களில் வைக்கக்கூடிய விமர்சனங்கள்ல ஒன்று, 40 எம்பிக்கள் என்ன செய்ய போகிறார்கள் இவர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை, அதுல பல விமர்சனங்கள் இருந்தது.
ஆமாம்.
நான் பொதுவா பிளாட்டான கேள்வியாவே நான் வைக்கிறேன். 40 எம்பிக்களுடைய ரோல் என்னவாக இருக்க போகிறது?
இல்லை, இப்போ ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுங்கிறது மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்குது. நீங்கள் எல்லா சட்டங்களையும் உங்களுக்கு சார்பானதாக மாற்றி விவசாய சட்டங்களை கொண்டு வந்தீங்க, சிஏஏ கொண்டு வந்தீங்க, எவ்வளவோ திட்டங்கள், வனத்தை வந்து தனியாருக்கு தாரை வார்த்தீர்கள், பல சட்டங்கள் வந்து அப்போ கொண்டு வந்தீங்க. ஆனால் இந்த முறை வந்து வலுவான எதிர்க்கட்சியாக இருக்கும்பொழுது பார்த்தீங்கல்ல, ஒரு 2 நாள்லையே எவ்வளவு கேள்விகளையும் எவ்வளவு விமர்சனங்களையும் வந்து உள்ள அவங்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குது. வந்து நீங்கள் வேடிக்கை பார்க்கறதுக்காக யாரும் போகலை. மக்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வாக்களிச்சாங்களோ அதே ஈக்குவலான எம்பிக்கள் தான் உள்ளே போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 20-15 பேர் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுறதுனால அவங்க ஆட்சி அமைச்சுட்டாங்க. ஆனால் இதே அளவு எம்பிக்கள் உள்ளே போயிருக்காங்க. அவங்க மக்களுடைய கோரிக்கையை குரல் எழுப்ப தான் போகிறாங்க, அதை வந்து விட்டு கொடுக்க போகிறதில்ல. தொடர்ச்சியாக இந்த ஆணவம் மிக்க பாஜக அரசாங்கத்துக்கும் மோடியுடைய தன்னிச்சையான போக்குக்கும் அவங்களால முடிவு கட்ட தான் இந்த மக்கள் அவங்கள அனுப்பியிருக்காங்களே ஒழிய இவங்க வச்ச விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காரணம் கிடையாது.
நீங்க வந்து அதாவது எதிர்க்கட்சிகள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், ஜனநாயகத்துல ரொம்ப முக்கியமானது அது. நீங்கள் அது மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்ற இந்த அரசுக்கு வந்து நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும், நாடகம் ஆடக்கூடாது அப்படிங்கிறது தானே பிரதமருடைய நேற்றைய பேச்சோடைய சாராம்சம்.
அவர் அவ்வளவு முக்கியமான பிரச்சனையை எதை அவங்க கொண்டு வந்து ஒத்துழைப்பு போன முறை கொடுக்கல யாரும்.
நேரம் தரேன் வரதராஜன், நான் உங்களுக்கு நேரம் தரேன்,
போன முறை யார் வந்து இவங்களுக்கு நான் கொண்டு வந்த நல்ல சட்டங்களை இந்த எதிர்க்கட்சிகள் வந்து எப்போ வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க? மகளிர் சட்ட மசோதா கொண்டு வந்தீங்க, இடஒதுக்கீடு, எல்லா எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஆதரவு கொடுத்தாங்களா? உருப்படியாக ஏதாவது நீங்கள் கொண்டு வந்தால் தானே. நீங்கள் கொண்டு வந்தது எல்லாமே மக்கள் விரோத சட்டங்கள், அதுக்கு எப்படிங்க நம்ம ஆதரவு கொடுக்க முடியும்? இனிமேலாவது நீங்கள் திருந்துவீங்க அப்படின்னு பார்த்தா திரும்பவும் நீங்கள் அதே சபாநாயகரை கொண்டு வருவீங்க, அதே போல் சட்டங்களை தான் நீங்கள் கொண்டு வருவீங்க. தனியாருக்கு தாரை வார்ப்பீர்கள், அல்லது பொது நிறுவனங்களை வித்துட்டு போவீங்க, அல்லது மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வருவீங்க. இப்போ அதை எப்படி நம்ம ஆதரிக்க முடியும்? அதுக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் எல்லாரும் உள்ளே போயிருக்காங்க, போராடுவாங்க. அதற்கான அந்த வாய்ப்புகளை இன்னைக்கு அவங்க எளிதாக இனிமேல் அடைய முடியாது. ஏன்னா நீங்கள் எதெல்லாம் பண்ணாலும் இப்போ சந்திரபாபு நாயுடுக்கோ நிதிஷ்குமாருக்கோ நிச்சயமாக மக்கள் விரோத நடவடிக்கையில் வந்துட்டு அவங்க சம்மந்தப்பட மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா சில அதாவது இஸ்லாமியர்களுக்கு நிதி தருவதிலையோ அல்லது சில இடஒதுக்கீடு தருவதிலையோ தன்னுடைய தேர்தல் அறிக்கையாக சந்திரபாபு நாயுடு கொடுத்துட்டு வந்திருக்காரு. அப்போ அதெல்லாம் அவர் செய்து தான் ஆகணும். அதற்கான விஷயங்கள் நடக்கும் பொழுது இவங்க அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வேற வழி இல்லை. இவங்க ஏதாவது குரல் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்குள்ள ஒரு கசப்பு உருவாகத்தான் செய்யும். இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி இந்த பக்கம் வர்றதுக்கு ரொம்ப அதிக தூரம் இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன். ராகுல் காந்தி இன்னைக்கு அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காரு. அதற்காகத்தான் நாங்கள் அத்தனை எதிர்க்கட்சி தலைவர்களும் சரி, எங்களுடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
பேசுவோம்.
இன்னைக்கு நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை பாருங்க, தமிழ்நாடு எங்களுடைய முதலமைச்சர் தான் முதல்ல எதிர்த்து குரல் கொடுத்தாரு. இன்னைக்கு இந்தியாவே பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய அநீதியை மாணவர்கள் மீதும் மக்கள் மீதும் சுமத்திட்டு இன்னைக்கு ரொம்ப சுலபமாக அவங்க வந்துட்டு அதை கடந்து போகணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு போராட்டம், மாணவர்களுடைய போராட்டம் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் வந்து வெகுண்டு எழுந்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தான் முதல்ல அதை ஆரம்பிச்சு வைக்கிறோம். இன்னைக்கு பாராளுமன்றத்துலேயே அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறப்போகுது. மக்கள் பிரச்சனையை எல்லாரும் பேச போகிறாங்க. இதுதான் இன்னைக்கு ஜனநாயகத்தினுடைய வெற்றியாக நான் பார்க்குறேன். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு எதிர்க்கட்சி வலுவாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக அவர் சொல்கிற மாதிரி தகராறு பண்ணுறதுக்காக இல்லை.